Sengottaiyan அங்க போனதுக்கு பின்னாடியும் பாஜக இருக்குதா?
அது சொல்றதுக்கு நமக்கு ஆதாரம் இல்லை.
ஓகே.
அவர் வெளிப்படையாவே போய் நம்மளை போன்றவர்கள்லாம் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு டெல்லிக்கு போய் வெளிப்படையா போய் பார்த்தவர் தான் நிர்மலா சீதாராமனை. மேலும் சில முக்கிய பிஜேபி தலைவர்களை பார்த்தவர் தான் செங்கோட்டையன்.
ம் ம்
அந்த பட்டியலில் ஒரு ஆள் தான் குருமூர்த்தியா இருப்பாரே தவிர, அப்படிலாம் பார்த்ததுனால இவர் பிஜேபி பின்னாடி இருக்குமாலாம் எனக்கு சொல்ல தெரியல. அப்படின்னா அது என்ன ஸ்ட்ராட்டஜி? யாருக்கு பிரயோஜனப்படுற ஸ்ட்ராட்டஜி அது? நீங்க என்டிஏன்னு ஒன்று அமைச்சு உங்களுக்குன்னு ஒரு முதலமைச்சர் எடப்பாடின்னு அறிவிச்ச பிறகு விஜய் முதலமைச்சராக்குறேன்னு சிறப்பு தீர்மானம் போட்ட ஒரு கட்சிக்கு செங்கோட்டையன் அனுப்புறதுனால என்ன ஸ்ட்ராட்டஜி? அது என்ன பிஜேபிக்கு பலன் அளிக்க போகுது?
ம் ம்
இன்னும் சொல்ல போனா செங்கோட்டையனுடைய எபிசோடு தமிழ்நாட்டு மக்களுக்கு, தமிழ்நாட்டு அரசியல்வாதிகளுக்கு, பிஜேபியை நோக்கி பயணிக்க விரும்புகிற ஒரு ஒரு தனிநபருக்கும் ஒரு எச்சரிக்கை பாடத்தை தான் கொடுத்துருக்கு. எடுத்த எடுப்புலையோ அல்லது அவ்வளவு சுலபத்துல பிஜேபியை நம்பி எதுவும் செய்யாதீங்க அப்படிங்கிற பாடத்தை தான் செங்கோட்டையன் மூலமாக பிஜேபி நமக்கு உணர்த்தி இருக்கு. ஏன்னா இந்த இக்கட்டான நேரத்துல செங்கோட்டையனுக்கு ஒரு சரியான வழிகாட்டுதலை, ஆறுதலை, அந்த கை தூக்கி விடுற மாதிரியான ஒரு காட்சியை கூட பிஜேபி செய்யல.
ஓகே.
அரசியல்வாதிகள் உஷாரா இருக்கணும் பிஜேபி கிட்ட.